ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது எப்பவும் போல வாழ்க்கை தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேலவா சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதான் இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களில் இருந்து காப்பாற்றி கால முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் உங்க நீதான் ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்ற ால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இருக்கும் அதையும் கொடுத்து ஒவ்வொரு பதிவும் வெற்றி வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போட்டு நம்மளுடைய ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தினமும் ஆண்டவனை துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியும்ங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தா மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க தாயை போல அன் அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான நட்குணநலன்களை கொண்ட கடகராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் வரப்போகுது சொல்ல போனா உங்க வாழ்க்கையே தலகிலா போகுதுங்க வீட்டிலையும் உங்களுடைய மனசுலையும் அமைதி ஏற்பட போகுது படிப்பு வேலை போட்டிகள்ல வெற்றி கிடைக்க போகுது பயம் மனசோர்வு நீங்கி தன்னம்பிக்கை கை உயரப்போகுது சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து எளிதில் நீங்க வந்து மீண்டு வர போறீங்க திருமணம் வேலை வாய்ப்பு தடை இல்லாம போகுதுங்க ஓகேங்களா சண்டைகள் குறைந்து பாசம் அதிகரிக்கப் போகுது வருமானம் உயரப்போகுது கடன் சுமை குறைய போகுது உடல் மனம் ஆரோக்கியம் மேம்பட போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது தவறான பழக்க வழக்கங்கள் விலகி நல்ல நண்பர்கள் உங்களை சூழ போறாங்க ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவ்தான் இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகராசி கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யார்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயுள் நட்சத்திரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க கடக ராசியோட அதிபதி யார்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்க கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரிஷபம் கன்னி விருச்சகம் மகரம் மீனம் இவங்க எல்லாருமே நம்மளோட கடக ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க கடக ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களாய் இருக்காங்க சுறுசுறுப்பா செயல்பட இருக்காங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க பயப்படவே மாட்டாங்க தைரியமா அந்த காரியத்தில் முயற்சி பண்ணி வெற்றி அடைய கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருக்காங்க கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க பாசத்துக்கு பெயர் போனவங்க கருணை உள்ளம் கொண்டவங்க இவங்க அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க கடக ராசியினரின் வாழ்க்கை அமைதியான கடல் போலவும் சில நேரம் புயல் போலவும் இருக்கும் இவங்க ஆன்மீகத்துல சிறந்தவங்க மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைப்பவர்களா இவங்க இருக்காங்க கடந்த பத்து மாதங்களா கஷ்டங்களை இவங்க அனுபவிச்சிருந்தாலும் வரவிருக்கும் இனி நாற்பது நாட்கள்ல கிரகநிலை மாற்றங்களால் சிறப்பானதாக இருக்க போகுதுங்க சந்திரன் மனோகாரகன் என்பதனால் அவர் உயர்ந்த நிலையில இருந்தா மனமும் உயரும் குரு பகவான் ஐந்தாம் வீட்ல இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கல்வி யோகம் புகழ் புண்ணியம் எல்லாமே கிடைக்கும்ங்க மறைந்திருந்த அதிர்ஷ்டம் வெளிப்படும் புதிய சோதனைகள் தோன்றும் வேலைகள் தடையின்றி முடியும் மன அமைதி கூடும் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும் சனி சோதித்தாலும் குரு காப்பாற்றுவார் சனி கும்பராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற இருக்கிறதுனால சோதனை மாற்றம் மறுபிறப்பு ஏற்படும் சனி உங்களை சுத்திகரிக்க வந்திருக்காருங்க நல்லது கெட்டதை புரிய வைக்கிறார் இந்த இரண்டு மாதங்கள்ல காத்திருக்கவும் முயற்சியை வீணாக்காம இருக்கணும்ங்க பழைய பயம் குற்ற உணர்ச்சி மனசோர்வெல்லாம் நீங்க போகுது ராகு மீன ராசியில இருக்கிறதுனால ஆன்மீக ஈர்ப்பு வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்கும்ங்க கேது குடும்பத்துல வாக்குவாதங்களை கொண்டு வந்தாலும் கரும பரிசோதனை நடக்கும் சூரியன் அரசியல் அரசு தொடர்பான விஷயங்களை வாய்ப்புகளை கொடுப்பார் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மன அழுத்தம் மறையும் செவ்வாய் பகவான் உற்சாகத்தையும் துணிச்சலையும் கொடுப்பார் புதன் பகவான் அறிவு தொடர்பு திருமண யோகத்தை கொடுப்பார் இந்த மூன்று கிரகங்களும் வாழ்க்கைக்கு நிறம் ஒளி கவர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பாங்க கடகராசிக்காரர்கள் மாற்றத்தின் வாசல்ல நிற்கிறாங்க சனி சோதிப்பார் குரு காப்பாற்றுவாருங்க ராகு தள்ளி விடுவார் கேது பார் சந்திரன் அமைதியை கொடுப்பார் இது ஒரு புதிய பிறப்பு போன்றதுங்க அடுத்து நாற்பது நாட்கள் சோதனையிலிருந்து சாதனைக்கு மாறக்கூடிய காலமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டம் தடை தாமதம் நீங்கும் தொழில் வேலை பணம் பொருளாதாரம் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்படும் குரு நம்பிக்கையை விதைக்க போறார் குருவின் பார்வையால் வாழ்க்கையில வெளிச்சம் பெறும் வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும் பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்ங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடிஸ்வரன் கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க எவரை கண்டும் அஞ்சாம தான் எடுத்துக்கொண்ட காரியங்களை திறம்பட செய்யும் கடகராசிக்காரங்களே இந்த மாதம் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தி அடைவீங்க எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்கும் காரியங்கள் அனுகூலமாக நடக்கும் புத்தி தெளிவு ஏற்படும் உடல் ஆரோக்கியம் பெறும் மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் மன குழப்பம் நீங்கும் பண வரத்து அதிகப்படும் குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும் பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகளின் மூலம் சந்தோஷம் கூடும் உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம் தொழில் வியாபாரத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள் இருந்த தோய்வு நீங்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும் மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு உயரும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் பெண்களுக்கு திறமைகள் வெளிப்படும் காரியங்கள் அனுகூலமா நடக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில பட்ட சிரமங்கள் எல்லாமே குறையும் வேலை பழு குறைஞ்சு நீங்க வேலையில நல்ல இடத்துக்கு வர போறீங்க வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம் திடீர் செலவுகள் உண்டாகலாம் செலவு செய்யும் போது கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்றது உங்களுக்கு நல்லதுங்க உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க அரசியல் துறையினருக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும் மன கவலை நீங்கி மன நிம்மதி உண்டாகும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்பட போறீங்க பொருள் வரத்து அதிகரிக்கும் வாகனம் பூமி மூலம் லாபம் கிடைக்கும் மாணவர்களுக்கு மனசுல இருந்த வீண் பயம் அகலும் கல்வியில வெற்றி பெற நீங்க பாடுபட போறீங்க உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்களை வேண்டான உதிரி தள்ளிட்டு போனவங்க உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துருச்சுங்க அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்மளுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இந்த மாதம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் சற்று இழுபறிக்கு பின்னே நடைபெறும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி காரியங்களை செய்தால் மிக சிறப்பாக நடைபெறும் முக்கிய முடிவுகளை குடும்ப பெரியோருடன் ஆலோசனை கேட்டு எடுக்கணும்ங்க தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க பழைய பாக்கிகள் வசூலாகும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்பட போகுதுங்க அடுத்ததான் நம்முடைய கடக ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் மன மகிழ்ச்சி ஏற்படும் மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழும் இழந்து சொத்து மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும் காரியத்தை கச்சிதமா முடிக்க முடியுங்க தடைபட்ட காரியங்களுடைய தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும் வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும் தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும் பண பிரச்சனை தீரும் குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது புதுசா நிலம் வாங்க போறீங்க வீடெல்லாம் கட்ட போறீங்க குடும்பத்தில் இதனால் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க படிச்சு முடிச்சு வேலை தேடிற்ற இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது அடுத்துதான் நம்முடைய கடகராசில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் வாகன யோகம் உண்டாகும் குடும்பத்துல சந்தோஷமான சூழல் காணப்படும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை அதிகரிக்கும் பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக சில பணிகளை மேற்கொள்வீங்க தேவையான வசதி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது உங்களை வேண்டான உதிரி தள்ளிட்டு போன உற்றார் உறவுக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க உங்கள் வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்களில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு கூட இடம் கிடையாது ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய கால உடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு ஓகேங்களா அப்படிந்தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்ருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்ருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்ருக்காங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாக கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருக்காங்க பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க கடகராசிக்கு குருவின் அதிசாரம் டிசம்பர் மாதம் வரை இருப்பதால் தலையெழுத்தியே மாறக்கூடிய யோகம் உண்டாக போகுதுங்க குரு ஜாதகத்துல உள்ள தோஷங்களை நீக்குவார் கடகராசிக்கு இதுநாள் வரைக்கும் பன்னெண்டில் குரு இருந்ததால் ஏற்பட்ட தடைகள் இனி நீங்கும் குரு பகவான் கடகராசிக்கு ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீடு நோய் எதிரி கடன் வம்பு வழக்கு போன்றவற்றை குறைக்குதுங்க ஒன்பதாம் வீடு தந்தை ஆன்மீகம் அதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்குது குரு கடகராசிக்கு வருவதால் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வருமானம் உடல் ஆரோக்கியம் அந்தஸ்து உயரும் டிசம்பர் ஆறுக்குள்ள எதை எடுத்தாலும் வெற்றி தாங்க இதற்கு முன் கடன் பகை வம்பு வழக்கு வேலை போன்ற பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும் திருமண தடைகள் நீங்கும் சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்ததால் கடகராசிக்காரங்களுக்கு வேலை திருமணம் படிப்பு போன்ற விஷயங்கள தடைகள் ஏற்பட்டன சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தன ஆனால் குருவின் பார்வையால் இந்த தடைகள் நீங்க போகுதுங்க எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கப் போகுது பெருங்கொண்ட பணம் வீட்டுக்கு வரப்போகுதுங்க உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது மருத்துவ செலவுகள் குறைய போகுது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் பதவி உயர்வு கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க கடன் பகை வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும் ஏற்றுமதி இறக்குமதி ஆசிரியர் உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் கமிஷன் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றம் வருங்க உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது குல தெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்கும் குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல இந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும்ங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க மற்றவரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உதவி செய்யும் தாய் உள்ளம் கொண்டவங்க ஆனா இவங்க தங்களுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்த முடியாம தனிமையில தவிக்கிறாங்க கடகராசி ஆண்கள் தங்கள் உணர்வுகளை வெளிக்காட்ட முடியாம மத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க கடகராசிக்காரங்க அன்புக்காக எங்கி பாசத்துக்காக எதையும் செய்ய தயாரா இருக்காங்க கடகராசிக்காரங்க மன வலிமை இல்லாம இருக்கிறதுனால மத்தவங்க இவங்களை எளிதில் வீழ்த்தி அடைய வீழ்த்தி விட்டுறாங்க அதனால இவங்க வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா கடகராசிக்கு மன வலிமை கூடுங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால வேலையில துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று எலுமிச்சம் பலத்துல விலக்கேற்றி மண்டியிட்டு வழிபாடு செய்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து தான் வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாமல் நின்றுட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களிலையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காருங்க உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான் அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்கள் என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும்ங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூறுல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மன கவலை உடல் நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனை நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல் நல பிரச்சனை மன பிரச்சனை பண பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க உங்க நெருக்கமானவர்கள் உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பிருக்குதுங்க இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும் உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களை அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு